நம்ம சூர்யா இருந்துட்டு இப்பதான் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. அதாவது நந்தினி மேல எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த கார் சாவி விஷயமும் அந்த ஒரு விஷயத்துலயும் நம்ம நந்தினி தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா தெளிவா புரிஞ்சுட்டு இருந்திருக்கலாம். அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூர்யா இங்க பயங்கரமா காட்டு கத்து கத்திட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ரூமுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அதாவது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா குடிப்பாரு, தூங்குவாரு, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஆனா இப்போ ஒரு சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. உண்மையிலேயே இங்க இப்படி நடந்துச்சு அப்படின்னா ஆஹ் சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ் நந்தினி ஒரு சின்ன குட்டி நந்தினியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஆஹ் சூர்யா சாரையோ வந்து பார்த்தீங்கன்னா பெற்றெடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா நேராக ரூமுக்கு போயிட்டு ஆஹ் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி முன்னாடி நின்று என்னடா பண்ணி வச்சிருக்க நீ, நந்தினி எந்த ஒரு தப்புமே பண்ணல, அவளை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா திட்டிருக்கியடா அப்படின்ற மாதிரி வந்து சொல் சொல்லி தன்னை தானே திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம நந்தினியோட கருப்பங்கிட்டையும் போயிட்டு, நான் உங்க பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன், அவ தான் இந்த பாட்டில்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிட்டாலோன்னு சொல்லிட்டு அவளை திட்டிட்டேன், என்னை மன்னிச்சிருக்கிறப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க கருப்பங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நந்தினி வந்து நிற்கும் போது, நந்தினி என்னை மன்னிச்சிரு, நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னை மன்னிக்கிற மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா நீ அவ்வளோ சொன்ன அந்த பாட்டில் எதையுமே நீ எடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனா நீ தான் எடுத்து ஒளிச்சு வச்சிருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லி நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உன் மேல கோவப்பட்டேன், என்னை மன்னிச்சிரு நந்தினி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஐயோ சூர்யா சார் நீங்க எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, நான் இதுக்கு முன்னாடி பண்ணதுனால தானே உங்களுக்கு அந்த மாதிரி டவுட் வந்துச்சு, அதே மாதிரி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கோவப்படாதீங்க, இங்க வந்து நான் சொல்றேனேன்னு சொல்லிட்டு வந்து தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க குடிக்கிறீங்களோ இல்லையோ அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், ஆனா கொஞ்சம் அளவோட குடிங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது நந்தினிக்கு சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறது சுத்தமா பிடிக்கல அப்படின்றது நம்ம சூர்யா சாருக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம நந்தினி சொல்ற மாடுலேஷன் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு, இப்போ என்ன நந்தினி, நான் அந்த குடியை விடணும் அவ்வளோதானே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட முடியும், என்னால் மொத்தமாக டோட்டலாலாம் நிறுத்த முடியாது, ஏதோ வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மட்டும் நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு மாற்றம் நம்ம நந்தினியோட மனசுக்குள்ளேயும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. நீ என்னை மன்னிச்சிட்டியா இல்லையா நந்தினி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நான் உங்களெல்லாம் மன்னிக்கிறதுக்கு நான் யாருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்டாட்டி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னோன்னே அப்படியே ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம நந்தினியை கட்டி பிடிச்சி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரொமான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.